ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா R fashion aesthetic skin and hair clinic தான் வந்திருக்கேன். நம்ம சிவகங்கையில் இருக்குது. நான் வெளியூருக்கு அங்கங்கன்னு போய் நிறையா ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம ஊரில் நான் வந்து நம்மளோட எங்கள் அக்காவோட ஒரு கிளினிக்கை நான் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹேருக்கான எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே இருக்குது. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேர் இல்லாமல் சொட்டை அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாம் இனிமேல் ஃபீல் பண்ண தேவையே கிடையாது. இங்கே வந்தாலே போதும், எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது அவங்க. அது மட்டும் இல்லாமல் கருப்பாக இருக்கவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம்னா என் ஃபேஸ் பிரைட்டே ஆக மாட்டேங்குது, ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம், முக்கியமான ரீசன் ஸ்கின் ஒயிட்னிங்காக தான். ராமனோட ஸ்கின் இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டல் ஆயிடுச்சு. ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஃபேஸுமே கொஞ்சம் டேர்ன் ஆயிடுச்சு. அதுக்காகவே ஸ்கின் ட்ரீட்மெண்ட்டுக்காகவே நேச்சுரலாக நம்மளோட ஸ்கின் ட்ரீட்மெண்ட்டுக்காகவே நாங்கள் வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பரான முறையில் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டுமே இல்லாமல் ஸ்கின்னு பாடி ஒயிட்னிங் எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்றத நான் ஃபுல்லாக யூடியூப் சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன். இருந்தாலுமே ஏதாச்சும் டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னு டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை நான் கொலாப் கொடுத்துருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, எல்லா சொல்யூஷன் எல்லா வீடியோஸுமே அதில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி வச்சுட்டாலே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஸ்கின்னுக்கு மட்டும் தானா அப்படின்னா அவங்க பாடி ஒயிட்னிங்க்கு full body whitening, hair and பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பர் லிப்பு, லிப்பில் வந்து பிளாக்காக இருக்குது ரொம்ப அப்படின்றவங்களுக்கு ஏ டு இசட் நிறைய இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல, தெரிஞ்ச எல்லாத்தையுமே சொல்லிடுவேன். சூப்பரான முறையில் அவங்க வந்து ஒவ்வொரு ஆளுமே அவ்வளோ கவனிப்பாக எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறதுலேருந்து எல்லாமே சூப்பரான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சி. நான் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஆர் செவன் சிட்டிங்ஸ் எடுக்க போகிறேன். இதான் என்னோட ஃபஸ்ட்டு சிட்டிங்கு. நான் தொடர்ந்து எல்லா சிட்டிங்குமே வீடியோஸ் போடுவேன். முடிச்சு நீங்கள் என்ன சில பேர் நம்ப மாட்டீங்க, நீங்கள் போய் சொல்கிறீங்க, ப்ரொமோஷன்னு சொல்லுவீங்க. அது கிடையவே கிடையாது. நான் வந்து எப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போகிற எல்லா சிட்டிங்ஸையுமே நான் வீடியோஸ் போடுறேன். என்னோட ஸ்கின்னு, ராமனோட ஸ்கின்னு எப்படி நேச்சுரலாக மாறுது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வீடியோஸ் ஃபுல்லாக பார்ப்பீங்க. நானும் ராமனும் ரொம்ப ஆர்வமாகவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் நம்ம ஃபேஸ் எப்படி வரப்போகுது. நான் உண்மையாகவே ஃபஸ்ட்டு சிட்டிங்ஸில் எங்களுக்கு நல்ல ஒரு க்ளோ, என்னையோட ராமனுக்கு நல்ல ஒரு க்ளோ இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் லாஸ்ட்டில் என்னோட ஃபேஸ் கட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளாக்காக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்ட உடனே அந்த சிஸ்டர் சொன்னது, இருங்க அதுக்குமே நமக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது.
பெர்மனெண்ட்டாக நம்மளோட ஹேர், கையில் இருக்க ஹேர், காலில் இருக்க ஹேர்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் இப்போ எனக்கு பண்ணுறாங்க.
ரிமூவ் பண்ணுறதுக்கு அதுக்குமே தனியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஃபுல்லாமே இப்போ எனக்கு பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு ஓரளவுக்கு நான் கவர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு இதை விட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேலே இருக்குல்ல, அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஸ்கின் ஒயிட்னிங் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை பாடி ஒயிட்னிங் ஆகணும், இல்லை ஹேர் ஃபால்ஸ் இருக்குது, ஹேரில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஹேர் ரொம்ப கொட்டுது, ஹேர் இல்லை அப்படின்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது. அவங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேளுங்க. அம்மா குட்டீஸ் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. பாய்.